ஆஃப்டர் சுந்தரா ட்ராவல்ஸ் எனக்கு சரியான ஒரு பிரேக் இன்னும் கிடைக்கல.
ஸ்ரீ லக்ஷ்மி மூவிஸ் என் ஸ்ரீ லக்ஷ்மி பிரசாத் இணைந்து வழங்கும் சிவகார்த்திகேயனின் மதராசி செப்டம்பர் ஐந்து முதல் உலகெங்கும்.
உங்கள் மிகப்பெரிய ஃபேன் மேம் நான்லாம். சுந்தரா டிராவல்ஸ் வந்து நூறு வாட்டி பார்த்துருக்கேன்.
Thank you, thank you so much. இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். என்னோட special thanks to Mister Vijay Antony sir. வணக்கம் சார். வணக்கம் பாண்டியராஜன் சார். Vasantha Balan சார் இருந்தார்.
இங்கே இருக்காரு.
ஓ ஹாய், வணக்கம் sir. Ganesh Chandra, congrats, all the best wishes. இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். Ajay, all the best. Hi, all the best. என்னோட ஃபர்ஸ்ட் thanks always என்னோட vijay antony சாருக்கு தான் நான் சொல்ல விரும்பப்படுறேன். Because after so many days எனக்கு வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ vijay antony சாரோடைய பிளெஸ்ஸிங்ஸில் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஆஃப்டர் சுந்தரா ட்ராவல்ஸ் எனக்கு சரியான ஒரு பிரேக் இன்னும் கிடைக்கல. பட் எனக்கு vijay antony சாரோடைய ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணுறதே எனக்கு ஒரு நெக்ஸ்ட் பிரேக் மாதிரி தான் இருக்குது. ஸோ ஹோப் இந்த ஃப்யூச்சர் நீங்கள் நிறைய நான் மூவிஸ் பண்ணுறதை நீங்கள் பார்ப்பீங்க. அண்ட் பாண்டியராஜன் சார் வந்துட்டு அவர் மறந்துருப்பார். என்னோடய ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ ஷூட் வந்து பாண்டியராஜன் சார் தான் பண்ணார் அவரோட வீட்டில். ஞாபகம் இருக்கான்னு தெரியல சாருக்கு. அப்போ தான் அந்த ஃபோட்டோ ஷூட்டை எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சார், நீங்கள் அந்த வெள்ளை வெள்ளை கொடையெல்லாம் வச்சு பண்ணீங்க சார் ஸ்கூல் டேஸில். அது அதை நேராக முடிச்சுட்டு பாண்டியராஜன் சார் தான் என்னோடய ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ ஷூட் பண்ணார். அப்போது சார் வந்து சொன்னார், இல்லை இல்லை நீ வந்துட்டு நெக்ஸ்ட் ரேவதி மாதிரி வருவ, நீ வந்து படங்கள் பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு அப்போவே சொன்னார் சார். அந்த சொன்ன வேர்ட்ஸ் வந்து என்னோடய லைஃப்பில் வந்து ஓரளவுக்காவது அது ப்ரூவ் ஆகிருக்கு. Thank you sir. இந்த படம் வந்து I think it's a love subject. So நானும் உங்களை மாதிரி தான் இங்கே வந்து தான் டைட்டில் பார்த்தேன். ஸோ இப்போ இருக்கிற ட்ரெண்ட்க்கு வந்துட்டு இந்த லவ் சப்ஜெக்ட் வந்து நல்லா விரும்பி பார்ப்பாங்க. And Ajay, I saw your Maargan movie. ரொம்ப இன்னசென்ட்டாக இருந்துச்சு, எனக்கே ஹார்ட் டச்சாக இருந்துச்சு. நானே ஒரு ஒரு நிமிஷம் உங்களை பார்த்து ஒரு பரிதாபப்பட்ட ஐயோ அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் ஆக்ட் பண்ணியிருந்தீங்க. சீரியஸாக நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறப்போ நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு நான் ஒரு ஐடியா இருந்துச்சு, ஐடியா எனக்கு இல்லை. But after I see your Maargan, you have a talent in you. You have to thankful to your mama <laughs> Vijay sir. சீரியஸாக you have a blessings from your mama. So all the best wishes, and I'm proud that I'm working in your film under your banner. Thank you so much. Thank you.
Ma'am, as a ஹீரோயினா நம்ம ஹீரோயின் இருக்காங்க தனுஷா, அவங்களுக்கு நீங்கள் ஒரு டிப்ஸ் கொடுங்க.
This is your first film, Dhanusha. Okay, all the best. நான் என்ன டிப்ஸ் சொல்கிறது, நானே வந்துட்டு நானும் உங்களை மாதிரி தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு எனக்கு ஆக்டிங்கு என்னன்னு தெரியாமல் தான் என்ட்ரி ஆனேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் நீங்கள் எதுவுமே உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் பண்ணுங்கள். நம்ம யாருமே பார்த்து காப்பி பண்ண தேவையே இல்லை. உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் அது பண்ணாதான் அது ரியாலிட்டிக்காக இருக்கும். And be always like this. இப்போ எப்படி இருக்கிறீங்களோ எப்போவும் அப்படியே இருங்க. That that is your will be your success for you. Thank you so much.
Thank you ma'am, thank you ma'am.
Thank you.
First வந்து நான் எல்லாத்துக்குமே thank you சொல்கிறேன். Thank you Vijay Antony sir, thank you Ajay, thank you Ganesh sir. Actually எனக்கு அப்படியே மேஜிக் மாதிரி இருக்குது, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஃபர்ஸ்ட் நான் ஆக்சுவலி என்னோடய நேட்டிவ் கோயம்புத்தூர். நான் கோயம்புத்தூரில் வீட்டில் இருக்கும் போது தான் எனக்கு ஒரு கால் வந்தது. ஃபர்ஸ்ட் மெசேஜ் வந்தது, அதுக்கப்புறம் கால் வந்தது. திடீர்னு vijay antony sir அப்படின்னு கால். எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ என் கூட என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தாங்க. சரி, நான் கால் அட்டன் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு மூவி பண்ணுறோமா, ஸோ அதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடா அப்படின்னு கேட்டாங்க. என்ன சொல்லுவாங்க எல்லோரும்? ஆப்வியஸாக இன்ட்ரெஸ்டட் தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் டெஸ்ட் ஷூட் வந்தேன். அப்போ கூட எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறோம். ஆக்சுவலி என்னோடய ட்ரீம் இது.
Vijay Antony sir call பண்ணும்போது உங்களுக்கு வந்து உண்மையான நம்பினீங்களா இல்லையா?
இல்லை இல்லை நான் நம்பிட்டேன்.
ஓகே,
இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்லேருந்து மெசேஜ் வந்தது ஃபர்ஸ்ட். ஸோ அப்போ நம்பிட்டேன். அதுக்கப்புறம் அதான் உண்மையாகவே நம்பினாலுமே எப்படி இருக்கும்?
ஒரு ஒரு ட்ரீம் மாதிரி இருக்கும்.
ஆமாம், ஏன்னா சின்ன வயசுலேருந்து நான் அவரோட படம் பார்த்துருக்கேன். அதெல்லாம் நம்ம தேட்டர் போய் பார்த்துருக்கோம், நம்ம அவ்வளோ ரசிச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ அவர் கால் பண்ணுறப்போ எனக்கு ஒரு மாதிரி என்ன பண்ணுறதுனே தெரில. அதுக்கப்புறம் நான் அவரை அப்போ நேரில் பார்க்கல. அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போனேன். கணேஷ் சார் இருந்தார். ஸோ அவர் வந்து ரொம்ப கைண்டாக, ரொம்ப கம்ஃபர்டபுளாக சீன்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணார். ஜெய் அண்ணா இருந்தாங்க, எல்லாருமே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அப்புறம் நான் நடித்தேன், எல்லாமே ஓகே ஆச்சு. அப்புறம் சின்ன ஒரு பிரச்சனை வந்தது. அதுக்கப்புறம் திருப்பி எனக்கு ஒரு கால் வந்தது, செலக்டட்ன்ற மாதிரி கால் வந்தது. அப்போ வந்து நான் ஆக்சுவலி என் ஃபேமிலிக்கு எது யாருக்குமே நான் சொல்லவே இல்லை. என் அம்மா அப்பா அப்புறம் என்னோடய ரெண்டு ஒரு க்ளோஸ் செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் சரி கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு விட்டேன். இப்போ கூட எனக்கு வந்து இது உண்மையா பொய்யா எதுவுமே தெரில.
இது உண்மைதான். இவ்வளோ பேர் வந்து உக்காண்ட்ருக்காங்க காலையில் கிளம்பி வந்து.
அதுதான் அதுதான் இப்போது ஆ இப்போ ஓகே.
ஆமாம்,
பட் இப்போயும் ஒரு மாதிரி மேஜிக் மாதிரி ட்ரீம் அப்படி ஒரு மாதிரி இருக்குது.
நீங்கள் வந்து ஒரு lucky lucky person.
So so thank you sir. So ரொம்ப thank you. So உங்களுக்கும் thank you. அஜயும் வந்து அவர் கூட நடிக்கும் போது ரொம்ப கைண்டாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தார். எனக்கு பயமாக இருக்கும் ஒவ்வொரு தடவை ஷூட் போகிறப்பவுமே எனக்கு பயமாக இருக்கும். டெஸ்ட் ஷூட் தெரில, எனக்கு எப்போயுமே எல்லா ஷூட் போகிறப்பவுமே ஒரு மாதிரி நர்வஸாக இருக்கும்ல.
ஏன் எப்படி இப்போ சீன் இப்போ பண்ண போகிறோம்?
ஆ எப்படி வந்துட்டு நம்ம அது எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க அண்ட் எப்படி நடிப்போம் அது எல்லாமே இருக்கும். பட் இங்கே வந்துட்டு ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக எல்லாமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
Super, all the very best.
Thank you sir, thank you so much sir, thank you sir.
இன்னும் நிறைய நிறைய படங்கள் நீங்கள் பண்ணணும், எல்லாமே வெற்றி படமாக அமையணும்னு.
கண்டிப்பாக thank you, thank you.
Thank you.
Ajay கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை சொல்லணும். ஏன்னா நிறைய புதுமுக இயக்குநர்கள், ஏதாவது எங்கள் vasanta balan sir படத்தில் நடித்த மகேஷ் கூட புதுமுகம் தான். சார் எப்படி வேலை வாங்குவார், ஒரு ஆர்டிஸ்ட்டை எவ்வளோ மெனக்கெடுவாருன்னு தெரியும். ஸோ அந் அந்த விஷயங்கள் வந்து கணேஷ் பிரதருக்கு வந்து இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா அவரும் நண்பர் தான் என்னுடைய. அஜய் வந்து எந்த விஷயம் சொன்னாலும் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக நடிச்சிட்டு இருப்பாப்புல. ஸோ அஜய் வந்து எல்லாமே தெரிஞ்சு தான் சினிமாவுக்கு வந்திருக்காரு அப்படின்றது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி. இன்னொன்று, அவர் கூட நடிக்கும்போது, இப்போது நாங்கள் மகேஷ் கூட நடிக்கும்போது சார் வந்து எங்களுக்கு நிறைய டேக்ஸ் வந்து ரிஹர்சல் பார்ப்பாங்க. ஸோ இப்போ இந்த படத்தில் ஒரு புதுமுகமாக நடிக்கும்போது, அதாவது ஒரு படம் ஹிட் ஆகி வந்து நிறைய பேர் எவ்வளோ பேர் நம்ம பார்த்துருக்கோம். மார்கனில் எனக்கு அஜயோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இது கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுது, பிடிச்சிருக்கு. ஸோ மார்கன் வந்து ரொம்ப பிடிச்சி தேட்டரில் ஃபஸ்ட்டு ஷோ போய் பார்த்தேன். ஏன்னா க- கணேஷி வந்து எனக்கு அடுத்த படம் வந்து vijay antony சார் ப்ரொடக்ஷனில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது அஹ், நான் உடனே வந்து அஹ், அவருடைய இந்த இவர் கூட தான் நடிக்க போகிறோம், அவர் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாருன்னு பார்க்கறதுக்காக போயிருந்தேன். ஃபஸ்ட்டு ஷோ சத்தியமில் பார்க்கும்போது அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு படமாகவே. ஸோ இவ்வளோ மெனக்கேட்டிருக்காரு, அதை மொதல் கேட்கணுன்னு தான் அஹ், இந்த படத்தில் ஆரம்பிக்கும் போது நான் அஜய்கிட்ட கேட்டேன், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, உண்மையிலேயே எவ்வளோ நாள் ஸ்விம்மிங் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு. ரொம்ப ஈஸியாக சொன்னார். இதெல்லாம் அவருடைய எஃபர்ட்லெஸ்ஸாக அதை எஃபர்ட் ப போடுறாருன்னு தான் நினைக்கிறது. ஸோ அதனால் அவருக்கு ஒரு நல்ல ஹீரோவை இந்த vijay antony சார்கிட்ட வந்து அவர் எப்படி சொல்கிறேன்னா, நேற்று கூட என்னோடய மனைவி சொன்னாங்க, அதாவது இன்றைக்கி குடும்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா குடும்பங்கள் மொத்தமாக போய் படம் பார்க்குறதுக்கான சூழல்களே ரொம்ப கம்மியாக இருக்குது. வெட்டு குத்து அடிதடி அப்படின்னு தான் இருக்கிற மாதிரி இருக்க சூழலில் இந்த மாதிரி ஒரு ரவி ரம்மியமாக அழகாக குடும்பங்கள் போய் பொறுமையாக பார்க்குறதுக்கு vijay antony சார் ப்ரொடக்ஷனில் வர எல்லா படமுமே ஒரு ஃபேமிலி போய் பார்க்கலாம், க- குட்டி பசங்க போய் பார்க்கலாம் அப்படின்றது தான். நேற்று ரோமியோ படம் நேற்று பார்த்த சார்ட்டாக தான் சொன்னேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஆசையாக இருக்குது, தொடர்ந்து இந்த மாதிரி படங்கள் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ஸோ சார் மூலியமாக குட்டு போடுற எல்லாருமே மோதிர கையில் குட்டு போடுற மாதிரி தான். ஸோ அஜய், நீங்கள் வந்து என்ன தான் சாரோட அக்கா பையனாக இருந்தாலும் உங்களுடைய இண்டிவிஜுவல் எஃபர்ட் நான் ஸ்பாட்டில் பார்த்தேன். நீங்கள் இந்த உலகத்தில், சினிமா உலகத்தில் தமிழ், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி, மலையாளம் எல்லா ஃபீல்டுலேயும் அடிச்சு நொறுக்கி ஒரு பெரிய ஹீரோ ஆவீங்கன்னு கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன். Thank you.
Super சூப்பர்ண்ணே,
எல்லாருக்கும் ரொம்ப thank you so much. Ajay கூட ஆக்ட் பண்ணது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது.
சூப்பர்.
இது என்னோட ஃபஸ்ட் மூவி. வேறு என்ன சொல்கிற, first movie.
First movie
And Ganesh சாருக்கு ரொம்ப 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 thank you. எத்தனை டேக் போனாலும் வந்து அந்த கோவப்படாமல் திட்டாமல் அப்ரிஷியேஷன் தான் பண்ணார். பரவாயில்ல பரவாயில்ல, கோவமே கொஞ்சம் கூட படலை.
கோபமே படலையா?
ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. பரவாயில்ல, அவர் கோவப்படல.
இல்லை, உங்களுக்கு ஜாலியாக தான் இருந்திருக்கும், அவருக்கு எப்படி இருந்திருக்குன்னு எனக்கு தெரியுது.
இல்லை இல்லை அசிஸ்டன்ட் டைரக்டர் போல தான் கோவப்படுவார்.
ஓகே ஓகே ஓகே,
ரொம்பவே நிறைய அப்ரிஷியேஷன் கொடுத்தாரு, நல்லா பண்ணலினாலுமே திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுறதுக்கு. ஸோ ரொம்ப thank you sir. Vijay Antony சாருக்கு ரொம்ப ரொம்ப thank you. நான் அவரை பார்த்ததுமே ஷாக் ஆகிட்டேன். நானாக பேசுகிறதுக்குள்ளே அவராக வந்து பேசுனது எனக்கு ரொம்ப ரொம்ப ஷாக். ரொம்ப ரொம்ப ஹாப்பி. Thank you sir. எல்லாருக்குமே ரொம்ப thanks.
சூப்பருங்க, ஆல் the best. இது உங்கள் ஃபஸ்ட்டு படம்.
என்ன என்ன எதுவும் கலாய்க்கவே இல்லை, ஏதாவது கலாய்ப்பீங்கன்னு பார்த்தேன்.
என்னங்க? இல்லை இல்லைங்க, வேணாங்க.
வேணாம்.
நீங்கள் ஃபா இது ஃபஸ்ட்டு படம், இன்னும் நூறாவது படத்துக்கும் நீங்கள் வந்து பேசணும், அந்த அளவுக்கு நீங்கள் வரணுங்க. All the பெஸ்ட்டுங்க.
கண்டிப்பாக thank you sir, thank you.
Hi, எல்லாருக்கும் வணக்கம்.
உங்களுக்கு தமிழ் தெரியுமா?
ரொம்ப நல்லா தெரியும். ஆஹ் நான் இலங்கையை சேர்ந்த தமிழ் பொண்ணு.
சூப்பர்
என்னோட பேர் ஷாரா. சார், நான் உங்களுக்கு பின்னாடி உட்காந்ததுனால உங்களோட கதைக்க முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த மூவி என்னோட முதல் படம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஒன் ஆஃப் the லீடாக பண்ணுறதுக்கு.
சூப்பர்.
சாரோட ப்ரொடியூஸ் பண்ணுற படத்தில் நம்ம முதல் படம் அமையிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சார் வந்து இலங்கையை சேர்ந்த எத்தனையோ பேருக்கு அவருடைய படங்களில் வந்து நிறைய வாய்ப்புகள் தந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி எனக்கு வந்து முதல் படம் சாரோட படத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். அண்ட் அஜய் கூட நடிக்கிறதுல வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களோட முதல் படம்
அஜய்க்கும் அப்படியே தான் இருந்திருக்கும். அஜய்க்கும் அதே ஹாப்பியாக தான் இருக்கும் உங்கள் ஊர் நடிக்கிறது.
நிறைய நிறைய ஹீரோயின் இருக்கிறனால அவருக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும். ஸோ உங்களோட ஆக்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இது வரைக்கும் சொன்னதில்லை. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது Maargan movie. And director sir, அவர் வந்து நினைக்கலைன்னா இந்த இடத்துல நான் இருந்திருக்க மாட்டேன். இந்த படத்தில் வந்து எனக்கு அவங்க தான் செலக்ட் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப thank you sir. உங்களை பற்றி தான் சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்றதான் என்னுடைய கனவு. ஸோ நிறைய தமிழ் பெண்கள் தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் பண்ணும்.
கண்டிப்பாக.
ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. அதில் நானும் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் தனுஷா, ரொம்ப அழகாக இருக்கீங்க. நான் இப்போ தான் உங்களை பார்க்குறேன். இந்த படம் உங்களுக்கு ஒரு வெற்றி படமாக அமையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி இந்த படங்களில் ஒர்க் பண்ண எல்லா காஸ்ட்டுக்கும் டெக்னீஷியன்ஸுக்கும் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். All the best. தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணலாம். ரொம்ப நன்றி.
சூப்பருங்க.
Sri Lakshmi movies N Sri Lakshmi Prasad இணைந்து வழங்கும் சிவகார்த்திகேயனின் மதராசி செப்டம்பர் ஐந்து முதல் உலகெங்கும்.